ஹலோ வீவர்ஸ், அண்ணாமலையானுக்கு அரோகரா என்ற பக்தி கோஷத்திற்கு இடையே 2668 அடி உயரம் கொண்ட அந்த மலை உச்சியின் மீது மகா தீபமானது ஏற்றப்பட்டு ஜோதி ரூபத்தில் சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அந்த காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது நீங்களும் சிவபெருமான மனதார நினைத்து கொண்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இன்றைய நாள் இந்த திருவண்ணாமலையில் ஏற்றப்படுகின்ற இந்த தீப ஒளியை பார்த்தவாறு இந்த திருமந்திரத்தை நம்ம உச்சரிக்கும் பட்சத்துல 3 கோடி தடவை இந்த திருமந்திரத்தை உச்சரித்ததன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலனும் புண்ணியமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து மனம் குளிர பார்த்துட்டு வருகின்ற இந்த பட்சத்துல இந்த திருமந்திரத்தையும் மனதார உச்சரித்துக் கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட ஒரு வருடமாகவே எல்லோருமே காத்து இருந்த திருவண்ணாமலையுடைய சிகர நிகழ்ச்சியான திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய இந்த மகா தீபமானது கோலாகலமாக இன்றைய நாள் ஏற்றப்பட்டு இருந்தது. அர்த்தநாரீஸ்வரருடைய காட்சியோடு இந்த மலை உச்சியில தீபமானது ஏற்றப்பட்டு ஜோதி ரூபத்துல தொடர்ந்து நமக்கு சிவபெருமான் 11 நாட்களுக்கு பாத்தீங்கன்னா நமக்கு காட்சி தரப்போகிறார். எனவே எல்லோருமே ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்து இருந்த அந்த ஒரு அபூர்வமான சிகர நிகழ்ச்சி காட்சிகளையும் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாங்க.
அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
13/12/2024 மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமையன்று சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய பிரதோஷ தினத்தன்று தான் இந்த ஒரு திருக்கார்த்திகை தீப நன்னாளானது இந்த நாள் வந்திருக்குங்க. இந்த நாள் சரியாக 6 மணி அளவுல பாத்தீங்கன்னா அந்த 2668 அடி உயரம் கொண்ட அந்த மலை உச்சியின் மீது கொப்பரையில தீபமானது ஏற்றப்பட்டதுங்க. இப்போது ஜோதி பிளம்பாக நமக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். அந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை இப்போது நீங்களே நேரடியாக பாருங்க. இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. அந்த கொப்பரையில பாத்தீங்கன்னா தீப ஒளியானது ஏற்றப்பட்டு இப்போது ஜோதி ரூபத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுத்து கொண்டு இருக்கின்றார். இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஓம் நமச்சிவாயா போற்றி, அண்ணாமலையானுக்கு அரோகரா என்ற திருமந்திரத்தை மனதார உச்சரித்துக் கொள்ளுங்கள். இந்த காட்சிகளை பார்த்து திருமந்திரத்தை உச்சரிக்கின்ற பட்சத்துல 3 கோடி தடவை இந்த திருமந்திரத்தை உச்சரித்த பலனும் புண்ணியமும் நமக்கு கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர ஆரம்பிக்குங்க. புண்ணியங்களானது நமக்கு வர ஆரம்பிக்கும். கார்த்திகை மாதத்துல திருவண்ணாமலையில மலை மீது மகா தீபமானது ஏற்றப்படும் போது தமிழகம் முழுவதுமே இந்துக்கள் வீடுகள்ல தீபம் ஏற்றுவது வழக்கமாகுங்க. அண்ணாமலையார் கோவில்ல கார்த்திகை தீப திருவிழாவானது கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியிருந்தது. இந்த நிலையில தான் இன்று மாலை நடைபெறக்கூடிய இந்த தீப திருவிழாவில் திருவண்ணாமலை மீது பாத்தீங்கன்னா மகா தீபம் ஏற்றுவதற்கு இதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா இந்த தீப கொப்பரை மற்றும் இதற்காக 3500 கிலோ நெய், 1500 அடி நீளம் கொண்ட காடா துணியால ஆன திரி உள்ளிட்ட தீபமேற்ற தேவையான அனைத்து பொருட்களுமே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினமே கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் அண்ணாமலையார் மலை மீது பார்த்தீங்கன்னா கொண்டு செல்லப்பட்டு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நிலச்சரிவு அபாயம் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு பக்தர்களுக்கு மலையேற அனுமதி வழங்கப்பட கிடையாதுங்க. அந்த வகையில வல்லுநர் குழு ஆய்வு செய்து அளித்த அறிக்கையின்படி திருவண்ணாமலை உச்சியில மகாதீபம் ஏற்ற 300 பேருக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா மலை ஏறுவதற்கான அனுமதியானது அளிக்கப்பட்டு உள்ளதாகவும் சொல்லப்பட்டு இருந்தது. மேலும் இந்த நிலையில தான் திருவண்ணாமலை கோவில் கருவறை முன்பு இன்று அதிகாலை சரியாக 3:30 மணிக்கு பரணி தீபமானது ஏற்றப்பட்டது. பரணி தீபத்தை கண்டு பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என முழக்கம் செய்து வழிபாடும் செய்து கொண்டனர். பரணி தீபம் ஏற்றும் விழாவில் அமைச்சர் சேகர்பாபு அவர்களுமே பார்த்தீங்கன்னா கலந்து கொண்டு பங்கேற்று இருந்தார்கள். மேலும் இன்றைய நாள் சரியாக மாலை 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 2668 அடி உயரம் கொண்ட மலை உச்சியில மகா தீபமானது ஏற்றப்பட்டது. இந்த மகா தீபமானது 20 கிலோமீட்டர் தூரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிக்குங்க. பஞ்சலோகத்தால் ஆன அர்த்த நாரீஸ்வரர் உருவம் பதித்த 6.5 அடி உயரம் கொண்ட கொப்பரையில எரிகின்ற மகா தீபத்தை பார்ப்பதற்கு பக்தர்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுக்கு குவிந்த வண்ணம் இருந்தார்கள் என்றே சொல்லலாங்க. இன்றைய நாள் காலை முதலே திரளான பக்தர்கள் தரிசனம் செய்து கோவிலுக்கு வருகை தந்து இருந்தார்கள். அந்த வகையில பக்தர்கள் அதிக அளவுல வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுமே பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் மேற்கொள்ளப்பட்டு இருந்தது. அதன்படி பாதுகாப்பு பணியில கிட்டத்தட்ட 15,000 காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மலையை சுற்றிலும் 29 இடங்கள்ல மலையேற வாய்ப்புகள் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா, அதாவது மலையேற வாய்ப்பு இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னா போலீசார்கள் நிறுத்தப்பட்டு இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ இப்படி திரளான பக்தர்கள் ஒன்று கூடி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மகா தீபமானது ஏற்றப்பட்டு இருந்ததுங்க. அதாவது பக்தர்களுடைய சரண கோஷத்திற்கு இடையே ஜோதி ரூபத்துல ஜோதி பிளம்பாக பார்த்தீங்கன்னா சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுத்து இருந்தாரு. அந்த காட்சிகளை பார்க்கும்போது அந்த பக்தர்களுடைய சரண கோஷத்தை நம்ம கேட்டு அந்த காட்சிகளை பார்க்கும்போது உண்மையாலுமே நமக்கு ஒரு நொடி பொழுது பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருந்தது என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மையாகவுமே பார்த்தீங்கன்னா இருக்கின்றது. மேலும் இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. சிவபெருமான் உங்களுக்கு பிடித்த கடவுளாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் 3 முறை நீங்க உச்சரிங்க. நிச்சயமாக இந்த நாள் நீங்க சிவனுடைய இந்த திருமந்திரத்தை உச்சரிக்கின்ற பட்சத்துல அதீதமான புண்ணியமும் பலனும் உங்களுக்கு தேடி வரும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே சந்தேகமே வேண்டாம் அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் இன்றைய நாள் காலையில பாத்தீங்கன்னா பரணி தீபம் ஏற்றப்பட்டதை அடுத்து பக்தர்கள் கிரிவலம் சென்று கொண்டு இருந்தார்கள். திருவண்ணாமலையில இன்று அதிகாலை வரைக்குமே பாத்தீங்கன்னா மழை பெய்ததால காலையில பாத்தீங்கன்னா பக்தர்களுடைய வருகையானது குறைவாக இருந்தது அப்படின்னு சொன்னாலுமே நேரம் செல்ல செல்ல பக்தர்களுடைய கூட்டமானது தற்போது அதிகரித்து கொண்டே இருந்ததுங்க. கிரிவல பாதையில அன்னதானமானது வழங்கப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயங்க. மேலும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு நேரடியாக சென்று இந்த கார்த்திகை தீப நன்னாள் அன்று அந்த மகா ஜோதியில காட்சி தரக்கூடிய அந்த சிவனை நேரடியாக தரிசனம் செய்த அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இந்த நாள் நம்ம கண்டிப்பாக கோவிலுக்கு போய் அந்த ஜோதி காட்சிகளை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையானது எல்லோருக்குமே இருக்குங்க. ஒரு சிலருக்கு இந்த ஆசை நிறைவேறலாம், ஒரு சிலருக்கு நிறைவேறாமலும் இருக்கலாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா மனக்கவலைப்படாதீங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து மனம் குளிர அமைதியோடு சிவபெருமான மனதார நினைத்து கொண்டு இந்த காட்சிகளை அவருடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே நீங்க பாருங்க. நிச்சயமாக சிவனுடைய ஆசீர்வாதமானது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. எந்த இடத்துல இருந்து நம்ம கடவுளை வழிபாடு செய்து கொண்டாலும் சரிங்க, அந்த இடத்துல நமக்கு காட்சி தருவார் அப்படிங்கிறது தான் கடவுளுடைய ஒரு இயல்பான விஷயம் அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, மனதார அந்த சிவனை நினைச்சுக்கிட்டு இந்த காட்சிகளை மட்டுமே மனதார பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க நேரடியாக அந்த கோவிலுக்கே சென்று அந்த சுவாமியை தரிசனம் செய்த புண்ணியமும் பலனும் உங்களுக்கு பரிபூரணமாக பாதி அளவுக்காவது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க கூடுங்க. அதாவது நாம நினைக்கும் மாத்திரத்திலேயே நமக்கு முக்தியை அருளக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்கு அப்படின்னா அது இந்த திருவண்ணாமலை தாங்க. இங்கே மிக சிறப்பான விஷயம் மலையே லிங்கமாக காட்சியளிப்பதுதான். மலையை சுற்றி வரும்போது ஒவ்வொரு இடங்களிலுமே ஒவ்வொரு கோணங்கள் மூலமாக ஏகன் முதல் அநேகன் வரை 5 விதமான தரிசனங்கள் கிடைக்கப்பெறலாம். கிரிவல முடிவுல திருவண்ணாமலையில பஞ்சலிங்க தரிசனம் என்ற ஒரு இடமானது இருக்கிறது. அங்கே இசுக்கி சித்தர் சமாதி அருகே நின்று உங்களுடைய 5 விரல்களை விரித்து பாருங்கள். ஒவ்வொரு விரலுமே ஒவ்வொரு மலையை சுட்டி காட்டுங்க. அதுல நடுவிரல் காட்டக்கூடிய மலையை இன்னுமே ஆழமாக பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒற்றை லிங்கமாக அங்கே உச்சியில் நம்முடைய அண்ணாமலையார் வீற்றி இருப்பதை நம்ம பார்க்கலாங்க. பொதுவாகவே மனித பிறப்பெடுத்த ஒவ்வொருவருமே வாழ்நாட்கள்ல ஒரு முறையாவது இந்த கார்த்திகை தீபத்தன்று பாத்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு நேரடியாக சென்று அந்த மகா தீபத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு மோட்சமானது கிடைக்கும். இன்னொரு பிறவி துன்பம் இனி இருக்காது என்பதும் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையாகவே அமைஞ்சிருக்குங்க. மகா தீபத்தை பார்த்தவர்களுக்கே மோட்சம் என்றால் அதனை ஏற்றுபவர்கள் எத்தனை பெரிய பாக்கியவான்கள். காலம் காலமாகவே மீனவ சமூகத்தினர் மட்டுமே இங்கே இந்த மகா தீபத்தை ஏற்ற முடியுங்க. பர்வத மகாராஜா குலத்தை சேர்ந்த மீனவர்கள் இந்த சேவையை பக்தியுடன் பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்குமே செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த திருக்கார்த்திகை தீபமானது தொடர்ந்து 11 நாட்களுக்கு தினமுமே 2500 அடி உயரம் கொண்ட இந்த மலையில கொப்பரையில எரிந்து கொண்டே இருக்கக்கூடிய தீபமானது அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது இவர்கள் கடமை. தினமுமே மாலை கொப்பரையை சுத்தம் செய்து மீண்டும் நெய்யால நினைத்த காடா துணியை வைத்து 11 நாட்கள் விடாமல் விளக்கேற்றுவார்கள். தினமுமே சுத்தம் செய்யும் போது கொப்பரையில் உள்ள மையினை சேகரிப்பார்கள். இந்த 11 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாள் இந்த தீபத்தின் தரிசனத்தை காண்பதே பல செல்வங்கள் நிலைக்கவும் வம்சம் தலைக்கவும் அருளி செய்கிறது என்றே சொல்லலாங்க. அப்படி உங்களால பார்க்க முடியலன்னா இந்த ஒரு காட்சிகளை வீடியோ மூலமாகவாது நீங்க பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு புண்ணியமானது கிடைக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.